வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம முகவாதம் அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் பார்க்க போகிறோம். என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் ஹபீப் நிஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க அடிக்கடி கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்காக இந்த பதிவு போடுறேன். இதை பார்க்குற நிறைய பேருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப டிலே ஆயிடுச்சு, ஆக்சுவலாக சாரி கேட்டுக்கிறேன் அதுக்காக. முதல்ல நம்ம முகவாதம்னா என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். என்ன காரணத்தினால வருது, என்ன அறிகுறி அதுக்கு ஏற்படும், என்ன மாதிரியான உணவுகள் நம்ம எடுக்கணும், என்ன மாதிரியான உணவுகளை நம்ம தவிர்க்கணும், இது எல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல முகவாதம்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது முகத்தில் இருக்கக்கூடிய அந்த தசைகள் வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு ஒரு பக்கமாக ஒன்று இழுத்துட்டு போகும். அது சொல்லப்போனால் உங்களுக்கு வாய் வந்து ஒரு மாதிரி கோணலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது என்ன காரணத்தினால வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா மூளையில் ஏற்படக்கூடிய ஒரு வித வைரஸ் தொற்றுனால தான் அது கார வருது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். சமீபத்தில் என் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பாட்டி, அவங்க வந்து எண்பது வயது கடந்துட்டாங்க. அவங்க கிட்ட நார்மலாக நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிற மாதிரி தான் அவங்க கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். திடீர்னு அவங்க வந்து கொட்டாவி விட்டாங்க. சடனாக பார்த்தீங்க அப்படின்னா வாய் வந்து ஒரு பக்கமாக அப்படியே இழுத்துக்குச்சு. ஆனால் எனக்கு அது புரிஞ்சு போச்சு, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி முகவாதம் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க கிட்ட கேட்டேன். அவங்க என்னன்னு தெரியலமா, அடிக்கடி எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம நோட் பண்ணியிருப்போம். முகவாதம் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து அவங்க வந்து கொட்டாவி விட்டாங்க, நல்லா வாயை திறந்து கொட்டாவி விடும்போது அவங்களுக்கு டக்குன்னு ஒரு பக்கமாக இழுத்து பிடிச்சிக்கிடும். அப்படி இல்லை சிலர் வந்து ரொம்ப சத்தமாக சிரிப்பாங்க, ஆ அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறந்து சத்தமாக சிரிப்பாங்க. அந்த மாதிரி நேரங்களில் கூட அவங்களுக்கு வாய் வந்து ஒரு பக்கமாக இழுத்துக்கிடும். அது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பெர்மனண்ட்டு கிடையவே கிடையாது, டெம்பரரி, கொஞ்சம் காலத்துக்கு மட்டும்தான் அது இருக்கும். சுலபமாக அதை வந்து நம்ம சரி பண்ணிடலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, அது இருந்தது அப்படின்னா ஒரு சில அறிகுறிகள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு அதிகமாக தலைவலி ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் காது பக்கத்தில் வந்து அவங்களுக்கு வலி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இன்னும் அதிகமாக சொல்லப்போனோம் அப்படின்னா எவ்வளோ தண்ணீர் குடித்தாங்க அப்படின்னாலும் சரிதான், அவங்களுடைய வாய் பகுதி வந்து ரொம்பவே வறண்டு அவங்களுக்கு காணப்படும். இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் அவங்களுக்கு தென்பட்டுச்சு அப்படின்னா ஒருவேளை அவங்களுக்கு முகவாதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் சலைவா, அவங்களுடைய உமிழ்நீர் வந்து வாயிலேருந்து அப்படி கொஞ்சம் வெளியில் வடிகிற மாதிரி இருக்கும். முகமும் கொஞ்சம் வீக்கம் ஏற்பட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் அதற்கான அறிகுறிகள் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக இன்னொரு டவுட் கேட்டிருந்தாங்க, என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும், என்ன மாதிரியான உணவுகளை நம்ம வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். ஹேசல் நட் அது நம்ம சாப்பிடக்கூடாது. வால்நட் அதாவது வாதுமை கொட்டை அது நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. டோனட்டு, பீஸா, பர்கர் இந்த மாதிரியான உணவுகள் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடிய பொருள், உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா சீடை சாப்பிட்றது, அந்த கல்கோனா, முறுக்கு, அந்த மாதிரி ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடியதெல்லாம் நீங்கள் வாயில் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த முகவாதம் வந்து இன்னும் உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, என்ன மாதிரியான உணவுகள் வந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த சிஸ்டர் வந்து அடிக்கடி என்கிட்ட கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நண்டு இறால் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடலாம், எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இல்லை. தாராளமாக நீங்கள் நண்டு சாப்பிடலாம், இறால் சாப்பிடலாம், சிக்கன் சாப்பிடலாம், முட்டை நீங்கள் சாப்பிடலாம். அதுக்கப்புறமா முழு தானியங்கள் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். உப்புமா சாப்பிடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய பொருட்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஏதாவது கடலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வேர்க்கடலை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொண்டைக்கடலை நீங்கள் எடுத்துக்கலாம். வெண்ணெய் நீங்கள் சாப்பிடலாம். பால் பொருட்கள் எல்லாமே நீங்கள் சாப்பிடலாம். இந்த மாதிரியான உணவுகள்லாம் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு வரலாம். அடுத்ததாக என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, முகத்துக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணுறோம். ஃபேஸ் வந்து பிம்பிள்ஸ் இருக்குது, அப்படி இல்லை பிம்பிள்ஸ் வந்து மார்க் இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நம்ம இயற்கையான ஏதாவது நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறோம். அந்த மாதிரி நம்ம என்னெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. எல்லாமே நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஈவன் வந்து தக்காளி பழம் வச்சு நம்ம பண்ணுறதுனாலும் சரிதான், அப்படி இல்லை கடலை மாவு, மஞ்சள் பொடி, கண்டிப்பாக நீங்கள் வந்து மஞ்சள் பொடி மட்டுமே ஃபேஸுக்கு பேக் மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் அதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் அப்படி ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப காயிற வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணவே கூடாது. ரொம்ப உங்களுக்கு ட்ரையாக காஞ்ச உடனே என்னாகும் அப்படின்னா நார்மலாகவே நமக்கு ஒரு மாதிரி இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணக்கூடாது. ஒரு ஐந்து நிமிஷம் அப்படி இல்லைன்னா பத்து நிமிடங்கள் மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை ப வாஷ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அதிக நேரம் நீங்கள் விடக்கூடாது. இன்னும் என்ன அப்படின்னா, அதிகம் குளிர்ச்சி நிறைந்த ஐஸ் கட்டி அந்த மாதிரி வச்சு நீங்கள் ஃபேஸுக்கு வந்து சடனாக ஐஸ் க்யூப் மட்டும் வச்சு நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. ஐஸ்கிரீம் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களும் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. இதை நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த முகவாதம் பிரச்சனையிலேருந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அடுத்து ஃபேஸுக்கு என்னெல்லாம் அப்ளை பண்ணணும், உணவாக நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போது
இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த வெள்ளை பூண்டு. கண்டிப்பாக ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது பெரும்பாலும் கொழுப்பை கரைத்து வெளியேற்றுவதற்கு ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்கு. அது கல்லீரலில் இருக்கக்கூடிய கொழுப்பாக இருந்தாலும் சரிதான், அப்படி இல்லை உங்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு அதனாலும் சரிதான். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதையெல்லாம் கரைத்து வெளியேற்றுவதற்கும் முக்கியமாக அந்த முகவாதத்திற்கு ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது இந்த வெள்ளைப்பூடு. இந்த மாதிரி சின்னதாக இருக்கக்கூடிய வெள்ளைப்பூடு நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய சைஸும் ஒன்று உண்டு. அதை விட இது வந்து நாட்டுப்பூடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நாட்டுப்பூடு உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி பூடு மூணே மூணு பல் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த மூணு பல் பூண்டை நீங்கள் தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக நீங்கள் நச்சு எடுத்துக்கணும். நல்லா மைய அரைக்கக்கூடாது, நல்லா அந்த மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது இந்த Olive oil தான் நம்ம சேர்க்க போகிறோம். நீங்கள் எக்ஸ்ட்ரா விர்ஜின் Olive oil தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த மாதிரி சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய Olive oil நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு நாலு மில்லி லிட்டர் உங்களுக்கு வரும். இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஐந்து நிமிடங்கள் அப்படியே விட்டுருங்க. ஐந்து நிமிடம் கழித்து இந்த கலவையை நீங்கள் சாப்பிடணும். ஒரு நாளைக்கு இரண்டு வேளைகள் நீங்கள் எடுத்துக்கோங்க. காலையிலையும் நைட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு முன்பதாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரத்திற்கு முன்பதாக எடுத்துக்கோங்க. சாப்பிட்டதுக்கு பிறகு அப்படின்னாலும் ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் எடுத்துக்கோங்க. தினமும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. தொடர்ச்சியாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரும்பொழுது கண்டிப்பாக அந்த முகவாத பிரச்சனையிலிருந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம இந்த Olive oil மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஆலிவ் ஆயிலை ஒரு ப பேனில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சின்னதாக ஒரு பவுலில் எடுத்துட்டு அதை நீங்கள் நல்லா வெது வெதுப்பாக சூடு பண்ணணும். அந்த உங்கள் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கு பிறகு அந்த ஆலிவ் ஆயிலை உங்களுடைய முகத்தில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணணும். நீங்கள் மசாஜ் பண்ணும்போது இப்போ இதான் உங்களுடைய முகம், இந்த மாதிரி உங்களுடைய முகம் இருக்கிறதா நீங்கள் கெஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கன்னத்து பகுதியில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி கீழே இருந்து மேல் நோக்கி இப்படியே நீங்கள் அப்ளை பண்ணணும். இதே அதே மாதிரி தான் இந்த சைடும் இப்படி நீங்கள் மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் கொடுக்குற மாதிரியே நீங்கள் அப்ளை பண்ணணும். ரொம்ப நீங்கள் அழுத்தமாக பண்ணக்கூடாது. நல்ல வெது வெதுப்பான சூட்டோடு நீங்கள் பண்ணணும். குறைந்தது இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் பண்ணுறது ஐந்துலேருந்து ஒரு பத்து நிமிடங்களுக்கு கண்டினியூஸாக இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் பண்ணிகிட்டே வரணும். இது ஒரு நாளைக்கு இரண்டு தடவை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த முகம் இழுத்து பிடிச்சிருக்கிறது, அந்த வாய் கோணலாக இருக்கிறது எல்லாம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சரியாகும். ஸோ இந்த மெத்தோடு நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி Olive oil கிடைக்கல, அப்ளை பண்ணுறதுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதாவது ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க, Castor oil அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. இதையும் நீங்கள் நல்லா சூடுபடுத்திட்டு நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா நீங்கள் மசாஜ் பண்ணி கொடுக்கணும். இந்த Olive oil நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் வெள்ளை பூண்டு கூட உள்ளே சாப்பிடும்போது மட்டும்தான் இந்த மாதிரி சமையலுக்கு பயன்படுத்துகிற Olive oil எடுக்கணும். நீங்கள் முகத்துக்கு அப்ளை பண்ணும்போது ஸ்கின்னுக்குன்னு சொல்லிட்டு தனியாக Olive oil இருக்கும். அந்த Olive ஆயிலை நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. அதுக்கு நீங்கள் முகத்துக்கு அப்ளை பண்ணும்போது இந்த Olive oil பயன்படுத்தக்கூடாது. இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு குறைந்தது நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் மசாஜ் பண்ணிவிட்டு இருபதுல இருந்து முப்பது நிமிடங்கள் வரைக்கும் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சாதாரணமாக தண்ணீர் வச்சு வாஷ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெது வெதுப்பான நீங்கள் தண்ணீர் வச்சு வாஷ் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாங்க. முப்பது நிமிடங்களுக்கு அதிகமாக நீங்கள் வைக்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம்.
அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த Athimadhuram. இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு பொடியாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்க அப்படின்னா பொடியாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி கட்டையாக கிடைக்கும். இதை கூட நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து நல்லா நச்சு அதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் உங்களுக்கு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான். இந்த Athimadhuram நீங்கள் சாப்பிட்டு வர்றதுனால உங்களுக்கு அஜீரண கோளாறு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அசிடிட்டி போன்ற பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் அதையும் உங்களுக்கு சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போது இந்த Athimadhuram நம்ம எடுத்துக்கலாம். இதை எப்படி முகவாதத்திற்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதை மட்டும் நம்ம எடுக்க போகிறது இல்லை.
இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணீர் ஊற்றிக்கலாம். இது உங்களுக்கு இருநூற்றி ஐம்பது எம்எல் வரும். இதில் இந்த Athimadhuram பொடி இது கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு நாலு கிராம் வரும். இப்போ நம்ம இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இது நல்லா உங்களுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா மளமளன்னு கொதிக்க ஆரம்பித்த உடனே சிம்மில் நீங்கள் போட்டுருங்க. இந்த மாதிரி சிம் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு கண்டிப்பாக சிம்மிலே தான் இருக்கணும். அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே நீங்கள் இதை குடிக்கணும். இது ஒரு நாளைக்கு மூன்று வேளைகள் நீங்கள் எடுத்துக்கோங்க. காலை, மதியம், இரவு அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் நீங்கள் சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இதையும் நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். எத்தனை நாட்கள் இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டவுட் இருக்கும். குறைந்தது ஒரு முப்பது நாட்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ரொம்ப குளிர ஆறுனதுக்கு பிறகு நீங்கள் குடிக்கக்கூடாது. ரொம்ப குளிர்ச்சியான பொருள் நீங்கள் சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணணும். நான் ஏற்கனவே இன்ட்ரோவில் சொல்லியிருப்பேன். அதனால் ஒரு மிதமான சூடு, ஒரு காஃபி டீ நீங்கள் எப்படி குடிப்பீங்களோ அந்த மாதிரி நீங்கள் குடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் இதில் காஃபி டீயை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி முகவாதம் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நிறைய உணவுப் பொருட்கள் நீங்கள் தவிர்ப்பது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தவிர்க்கிறதும் ரொம்பவே உங்களுக்கு நல்லது. அவ்வளோதான், நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா தயக்கமே இல்லாமல் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போட்டிருப்பேன். அதில் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.